தமிழகத்தில் நடைபெறும் போதைப் பொருட்களின் விற்பனை, கொலை, கொள்ளை சம்பவங்களை விடியா திமுக அரசு தடுக்க தவறிவிட்டதாக முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக இளைஞர், இளம் பெண்கள் பாசறை, மகளிர் அணி, மாணவர் அணி ஆகிய சார்பு அமைப்புகளின் சார்பில் கோவையில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விடியா அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் போதைப் பொருட்கள் விற்பனை, கொலை, கொள்ளை சம்பவங்கள் நடந்து வருவதாக குற்றம் சாட்டினார். இவற்றை தடுக்க விடியா திமுக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி குற்றம் சாட்டினார்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் கொலை, எங்க பார்த்தாலும் செயின் பறிப்பு, இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறிய முதலமைச்சராக திமுக அரசு இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாடு எப்படி போகும்னே தெரியல. இன்னைக்கு எப்படி அவர் கட்சி விட்டு நீக்கினா போதுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசு அது தனியாக விங்கு இருக்கிறது. கண்டிப்பாக தனி கவனமாக உடனடியாக யார் யார் இதில் தொடர்பு இருக்காங்க என்று உடனடியாக அதை நடவடிக்கை எடுக்க வேண்டும்.